ஏப்ரல் பத்தொம்போது தேர்தல் திருவிழா காலையிலே ஆரம்பிச்சிருச்சு. நாங்களாம் ஏழு மணிக்கு வாக்கு செலுத்திட்டோம். நீங்களாம் வாக்கு செலுத்த தயாராக இருப்பீங்க, சில பேர் செலுத்தியிருப்பீங்க. எல்லாருமே அவசியம் செலுத்துங்க. ஏன்னா ஜனநாயக கடமையை எல்லாருமே நிறைவேற்றணும். ஏன்னா வாக்குன்றது விலை மதிப்பு இல்லாதது. ஐயா மோடிக்கும் ஒரு வா ஒரு வாக்கு தான், ஐயா ராகுல் காந்திக்கும் ஒரு வாக்கு தான், நமக்கும் ஒரு வாக்கு தான். வாக்குன்றது விலை மதிப்பு இல்லாதது. அந்த வாக்கை அனைவரும் செலுத்துங்க. வெளியூரில் இருந்தாலும் வந்திருப்பீங்க நிச்சயம். வெயிலாக இருந்தாலும் முதியோர்கள் இருந்தாலும் கூட வீட்டில் பெரியவங்களை கூட்டிகிட்டு போங்க, அவசியம் வாக்கு செலுத்த வைங்க. அந்த ஓட்டுன்றது விலை மதிப்பு இல்லாதது. அது நூறு சதவீதம் என்னைக்கு பூர்த்தி ஆகுதோ அன்றைக்கி தான் மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் நூறு சதவீதம் ஆக மாட்டேது. ஆனால் அதுக்குள்ள முயற்சிகளை தேர்தல் ஆணையமும் எடுத்துக்கிட்டு இருக்கு, நம்மளும் எடுக்கிறோம். அதனால் எல்லாரும் விழிப்புணர்வோட, ஏன்னா ஓட்டுன்றது வாக்குன்றது ரொம்ப முக்கியமானது. நம்ம அது வந்து எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு வாக்கு தான், நமக்கு ஒரு வாக்கு தான் அப்படின்றப்போ அதை நினைங்க நீங்கள். முத நமக்கு எதுக்கு வெயிலில் போகணும், நமக்கு எதுக்கு வாக்கு செலுத்தணும்னு நினைக்காதீங்க. நம்ம வாக்கு வந்து நம்ம ஆளணும், நல்ல மனிதருக்கு வாக்கு செலுத்தணும். நான் இந்திய கூட்டணிக்கு கை சின்னத்துக்கு கை சின்னத்துக்கு வாக்கு செலுத்திருக்கேன். காலை ஏழு மணிக்கெல்லாம் செலுத்திட்டேன் குடும்பத்தோடு போய். நீங்களும் செலுத்துவீன்றதை நம்புகிறேன். நிச்சயம் வந்து பாசிசை வீழ்த்தணும், இந்தியா வெல்லட்டும். நிச்சயம் மாற்றங்கள் வரும். நம்ம ஒரு வாக்கு ஊன்றது ஒவ்வொரு இதில் பட்டனை அழுத்தும் போதும் ஓங்கி அழுத்துங்க. ஏன்னா நம்ம நாளை தலைமுறை உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும்னா வேலை வாய்ப்பு கிடைக்கணும், விலைவாசி குறையணும்னா இந்திய கூட்டணிக்கு கை சின்னத்துக்கு வாக்களிங்க. நன்றி.